அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்ண்ணா.
சமீபத்தில் வந்து ஆஹ், விஜய் அவர்கள் அவருடைய மாநாட்டில் வந்து கச்சத்தீவை வந்து மீட்டு தர சொல்லி மோடி அவர்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. அதை பற்றி ஒரு மீனவராக உங்களுடைய கருத்து என்னென்ன?
கச்சத்தீவை மீட்டு தராங்க, கச்சத்தீவை மீட்டுக்கணும் மீட்கணும்னு சொல்கிறாங்க. கச்சத்தீவை என்ன கா பாரதிய ஜனதா ஆட்சியிலையா நாங்கள் கொடுத்தோம்? காங்கிரஸ் ஆட்சியில தான் கொடுக்கப்பட்டுச்சு கச்சத்தீவு. தமிழ்நாட்டில் மாறி மாறி திமுகவும் அதிமுக தான் ஆட்சியில் இருந்துச்சு. இப்போ கச்சத்தீவை கொடுக்க, கச்சத்தீவை வாங்கி தரேன், கச்சத்தீவு எல்லாரும் கட்சியும் நீங்கள் வர முடியல கண்டென்ட் இப்படி தான் சொல்றீங்க. நாங்கள் கச்சத்தீவை வாங்கி மக்களை ஏமாற்றி ஏமாற்றி ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சியாக தொடங்கி நீங்கள் மக்களை தானே ஏமாத்திட்டு இருக்கீங்க. கச்சத்தீவை வாங்கி கொடுத்தா காங்கிரஸ் கட்சி வேலை கொடுத்துச்சு கச்சத்தீவை, பாரதிய ஜனதா கொடுக்கல இல்லை. சரி, பாரதிய ஜனதா பதினோரு ஆண்டு கால ஆட்சியில இந்நாள் வரைக்கும் எதையாவது ஒரு மீனவனை இலங்கை அரசு அரசு சுட்டிருக்குமா? இதே இது காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும் போச்சுல எண்ணூறு பேரை சுட்டுச்சு, எண்ணூறு பேரை சுட்டுச்சு.
ஆனால் எண்ணூறு பேர் வந்து ஆஹ், மோடியுடைய ஆட்சியில் தான் சுடப்பட்டதா அவர் சொல்லியிருக்காரு.
என்ன சார் மோடியோட ஆட்சியில, மோடியோடைய மோடி மோடியோடைய ஆட்சியில, அவங்களுடைய ஆட்சியில, பாரதிய ஜனதா ஆட்சியில ஒரு பையன் இலங்கையினால கொல்லப்படலை, சுட்டு கொல்லப்படலை. இது எல்லாமே காங்கிரஸ் ஆட்சியிலையும் அதிமுக இருக்கும் போச்சுலையும் திமுக ஆட்சியில தான் இந்த இந்த மாதிரி வேலையெல்லாம் நடந்துச்சே தவிர பாரதிய ஜனதா ஆட்சியில இந்நாள் வரைக்கும் ஒரு நாள் கூட ஒரு மீனவன் பிடிப்பாங்க பிடிப்பாங்க உடனே பேசுவாங்க. இந்த இந்தியா கவர்மெண்ட் பேசும், உடனே விட்டுருவாங்க. இது வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனா எங்க மறுபடி இவங்க செய்யறத இவங்க என்ன செய்யறாங்கன்னா சும்மா மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு கண்டென்ட்டுக்காண்டி நாங்க உங்களுக்கு மீனவரா மீனவருக்கு நான் உங்களுக்கு மீட்டு தருவேன் ஓட்டுக்காண்டி சார் பேசுறாங்க சார். எவ்வளமோ ஓட்டுக்காண்டி தான் இந்த அரசியல் பண்றாங்க. மக்களுடைய எல்லாத்தையும் மீனவர்களை ஃபுல்லா எந்த இருக்கு நீரோடி தொடங்கி பழவேற்காடு வரைக்கும் இருக்கக்கூடிய மீனவர்களை இப்படி திசை திருப்புறாங்க. அங்க பதினாலு மீனவர் மாவட்டம் இருக்கு சார், பதினாலு மீனவர் மாவட்டம். இது நாள் வரைக்கும் மோடிஜி காலகட்டத்துல வந்ததுக்கு அப்புறம் இது வரைக்கும் ஒரு மீனவன் என்ன செய்யல, இலங்கையில சுட்டு கொல்லப்படலை பதினோரு வருஷத்துல. இந்த பதினோரு நீரோடி தொடங்கி பழவேற்காடு வரைக்கும் இருக்கக்கூடிய மீனவர்கள் இந்த ஆட்சி பாரதிய ஜனதா ஆட்சியில தான் நாங்க நினைச்சிரோம் மீனவனாவே நாங்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி என்றைக்கு எங்களுக்கு உயிர் போகும் தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோமே தவிர எங்களுக்கு இப்போ இந்த மோடிஜி ஆட்சி தான் எங்களுக்கு என்ன நான் மீனவனா சொல்றேன், மீனவனா சொல்றேன். எங்களை மோடிஜி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க மீனவர்களும் நல்லா இருக்கிறோம். ஆனா இந்த காங்கிரஸ் ஆட்சியில எத்தனை பேரை சுட்டு போனா என்றைக்காட்டு ஒரு நாள் இந்த காங்கிரஸ் அரசு போய் பேசியிருக்குமா? பேசினே கிடையாது. நாங்க படிக்காதவனா இருந்தாலும் நாங்க நினைச்சோம் சிறு வயதுல இருந்து அந்த மீன் பிடிச்சி தான் நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம், வாழ்ந்துகிட்டு இருக்கோம். மோடிஜி காலகட்டத்துல தான் நாங்க நல்லா இருக்கோம் மீனவர்கள் அவ்வளவு பேரும்.